இறைவா நீயே அனைத்தும். சித்தன் அருள் 1664 ஜூலை 24 2024 அன்று குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் பூலோக முதல் சொர்க்கம் திருவண்ணாமலை. எங்கெங்கு மாமிசம் உட்கொள்கின்றார்களோ அங்கு முதலில் அழிவு ஏற்படும். ஆதி ஈசனாரின் சட்டம். அசைவம் தவிர். அன்புடனகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆதி சிவசங்கரியின் பொற் கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகள் அப்பனே. அப்பனே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் அனைவருமே. சனீஸ்வரனுக்கு ஒரு உயிரை கொன்று பின் கொண்டால் சனீஸ்வரனுக்கு சுத்தமாகவே பிடிக்காதப்பா.
சனீஸ்வரரை குறித்து இடைக்காடர் கூறிய வாக்குகள். இடைக்காடர் சித்தர் வாக்கு. தர்ம தேவதை. சனியவன். தர்மதேவன். சனியவன். 1. சித்தன் அருள் 1343. 2. சித்தன் அருள் 1590. இவ்விரண்டு பதிவுகளில் சனீஸ்வரரை குறித்து இடைக்காடர் கூறிய வாக்கினை படித்து தெரிந்து கொள்ளலாம்.
அன்புடனகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் சொல்லிக் கொண்டிருப்பான் அப்பனே. சனீஸ்வரனுக்கு பரிகாரங்களாம். சனீஸ்வரனுக்கு பரிகாரங்கள் அதைச் செய், அங்கு செல், இங்கு செல்லு, பின் அங்கு சென்றால் நலமாகும் என்பதெல்லாம். ஆனாலும் முதலில் அப்பனே மூலம் என்பது என்ன என்பதை மறந்து விடுகின்றான். இவ்வாறு மறந்துவிட்டு பின் எங்கு சென்றாலும் பின் அங்கு சென்றோம், அதாவது அனைத்தும் உண்டுவிட்டு அசைவ உணவுகள், அதாவது உயிரையும் கொன்று உண்டுவிட்டு திருத்தலங்களுக்கு செல்வார்களப்பா. ஆனால் வரும் வழியிலே ஆபத்துக்களப்பா. அசைவ உணவுகளை உண்ணும் பழக்கம் உடையவர்கள் ஆலயத்திற்கு சென்று வரும் வழியில் விபத்துக்கள். அப்பனே உடம்பை பின் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இறைவன் கொடுத்த உடம்பு அப்பா. ஆனாலும் மாமிசத்தை அதுவும் கூட உண்டு பின் கர்மத்தை சம்பாதிக்காதீர்கள் என்பேன். பின் நோய்கள் வரும் அப்பா. சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். எங்கெங்கு மாமிசம் உட்கொள்கின்றார்களோ அங்கு முதலில் அழிவு ஏற்படும் அப்பா. சொல்லிவிட்டேன். இதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். சமீபத்தில் நாட்டில் ஒரு மூலையில் ஏற்பட்ட அழிவுகள் நினைவில் கொள்க. பாவ கணக்கு பின் அதிக அளவு இருந்தால், புண்ணிய கணக்கே இல்லை என்றால், சனீஸ்வரன் வந்து பின் வாகனத்தின் மீது அடிபட்டு பின் எவை என்று கூற மேலே அழகாக ஒப்படைத்து விடுவான். எங்கிருந்து வந்தாயோ அங்கேயே செல்ல வேண்டும் என்பேன். இதனால் சனீஸ்வரன் இட்ட கட்டளை கலியுகத்தில் இன்னும் பின் நிறைய செய்வானப்பா சொல்லிவிட்டேன். முதலில் அப்பனே பின் ஜோதிடம் கூட, இறைவன் பால் பின் செல்பவர்களும் கூட. அப்பனே இவை தன் நிச்சயம் மாமிசத்தை உண்ணாமல் இருந்தால்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமே தவிர இறை பக்தியை கடைப்பிடிப்பவர்கள், ஜோதிடம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் அனைவரும் அசைவ உணவை அறவே ஒதுக்கினால்தான் வெற்றிகள். அப்படி இல்லை என்றால் மீண்டும் சொல்வான் அப்பா, அவன் உண்ணுகின்றானே, அவன் எப்படி இருக்கின்றான் என்று. ஆனால் பின் அவந்தனுக்கு பின் என்ன வரும் என்பது எங்களுக்கு மட்டும்தான் தெரியுமப்பா, பொறுத்திருந்து தெரியுமப்பா. இவ்வாறாக மூடர்களாகவே வாழ்ந்து வருகின்றார்கள் மனிதர்கள். என் பக்தர்கள் இருந்தாலும் காசுக்காக பின் அவை சாப்பிடலாம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வாறு நியாயம் அப்பா? மீண்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு உயிரைக் கொன்று, அதாவது தலையை வெட்டினால், காலை வெட்டினால் நிச்சயம் மனிதனை ஏவி விடுவான் ஈசனே என்பேன் அப்பனே. வெட்டுவான் என்பதை சொல்லிவிட்டேன். ஈசன் கட்டளை.
மிருகங்களை வெட்டுபவர்களுக்கு அவர்களை வெட்டுவதற்கு ஈசனே மற்றொரு மனிதனை ஏற்பாடு செய்து அந்த மிருகங்கள் எவ்வாறு வெட்டப்படுகின்றதோ அதேபோல் அதை வெட்டுபவர்களுக்கும் வெட்டு விழும். அந்த உயிர்கள் எவ்வாறு துடி துடித்து சாகின்றதோ அதேபோல் அதை வெட்டுபவர்களும் துடிதுடித்து சாவார்கள்.
இதனால் தன் தன் நிலைக்கு ஏற்பதான் வாழ்க்கை அமையும். சொல்லிவிட்டேன் அப்பனே. இன்னும் வாக்குகள் பரப்புவேன். இதனால் முதலில் யான் சொல்லியதை கூட அப்படியே பின் தெரிந்து கொண்டு பின் கடைபிடியுங்கள். அப்பனே நலமாகவே ஆசிகள். ஆசிகள். இன்னும் விளக்குகின்றேன் ஆசிகள். ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.